தருமபுரியில் தண்ணீர் பிரச்சினைக்கு தீர்வு காணவும் வேலைவாய்ப்புகளை உருவாக்கவும் மாம்பழம் சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என சௌமியா அன்புமணி கேட்டுக்கொண்டார். தருமபுரி பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி தீவிர பரப்புரையில் ஈடுபட்டுள்ளார். இன்று காலை அரூர் வட்டம் நரிப்பள்ளியை அடுத்த வேடப்பட்டி ஆஞ்சநேயர் கோவிலில் வழிபாடு செய்துவிட்டு அவர் தனது பரப்புரையை தொடங்கினார். நரிப்பள்ளியில் பேண்டு வாத்தியங்கள் மேளதாளங்கள் முழங்க மலர் தூவி வேட்பாளர் சௌமியா அன்புமணியை திரண்டிருந்த பொதுமக்கள் வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து வேடப்பட்டி பகுதியில் கூடியிருந்து மக்களிடம் உரையாற்றி பேசிய அவர், தருமபுரி மாவட்டத்தில் அரூர் சட்டமன்ற தொகுதி மிகவும் பின்தங்கிய பகுதியாக இருப்பதாக கூறினார். இதனை முன்னேற்ற பாடுபடுவேன் என உறுதியளித்த அவர், அந்த பகுதியில் உள்ள முக்கிய பிரச்சனையான தண்ணீர் பிரச்சனையை தீர்த்து வைத்தால் விவசாயம் செழிப்பாக இருக்கும் என்றார். வேலை வாய்ப்பை உருவாக்க சிப்காட் அமைய பாடுபடுவேன் என்றும் உறுதியளித்தார்.
ஏன்னா இந்த பகுதியில நான் பாக்குறதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான், தண்ணியே இல்ல, தண்ணி கிடையாது, தண்ணி பிரச்சனையும் இருக்கிறது, அதே சமயம் வேலை வாய்ப்பு பிரச்சனை, நம்ம பசங்களுக்கு வேலை இல்லை. அரூர் என்பது இப்போது பின்தங்கிய ஒரு மாவட்டமா ஒரு தொகுதியாக இருக்கின்றது. ஆனா அதை ஒரு முன் ஒரு முன்னேற்றமான ஒரு தொகுதியாக மாற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய குறிக்கோள். அது இனிமேல் அரூர் வந்து ஒரு பின்தங்கிய மாவட்டம்னோ சட்டமன்றம்னோ சொல்லக்கூடாது. அது ஒரு முன்னேற்றம் அடைந்த வளர்ச்சி அடைந்த ஒரு பகுதியாக அரூரை நான் மாற்ற வேண்டும் என்பதற்காக தான் நான் பாடுபடுவேன். என்னை வெற்றி பெற செய்யுங்கள் என்று உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அப்படி பண்ணாதான் நம்மளால டெல்லிக்கு போய் இதெல்லாம் கேட்க முடியும்.
இதனைத் தொடர்ந்து ரங்கன் வலசு, மந்திக்குளாம்பட்டி, சிக்களூர் ஆகிய இடங்களில் வாக்கு சேகரித்து வரும் அவர் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து தன்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி, தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஸ்வரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில், மாவட்ட செயலாளர் அரசாங்கம், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பாஸ்கர், டி கே ராஜேந்திரன், பாமக தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக நேற்று மாலை பெண்ணாகரம் சென்று வாக்கு சேகரித்த அவர், இந்தூர் பகுதியில் உள்ள ஒரு துணி ஆலையில் பணிபுரியும் பெண்களை சந்தித்து பேசிய அவர், பெண்களின் பாதுகாப்புக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண மாம்பழம் சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
அரசு மருத்துவ கல்லூரி இருக்கு இல்லையா? முன்னாடிலாம் உடம்பு சரியில்லைன்னா எங்க போயிட்டு இருந்தோம்? சேலம், கோயம்புத்தூர் தானே. இப்பதான் தருமபுரியே போறேன்னா அந்த மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்த சின்னம் மாம்பழ சின்னம். மருத்துவர் அன்புமணி அவர்கள் நான் டெல்லியில சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கும் பொழுது கொண்டு வர்றது தான் இந்த அரசு மருத்துவ கல்லூரி. என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியும். இப்ப கூட ஒருத்தவங்க வரும்போது என்கிட்ட சொல்றாங்க, பெண்களை பத்தி யாராவது தப்பா பேசினாமா முதல்ல அதுக்கு ஏதாவது குரல் கொடுங்க. தருமபுரினாலே எங்களுடைய ஹார்ட் க்ளோஸ், எங்க நெஞ்சுக்கு அதிகமாக நெருங்க இருக்கக்கூடிய ஒரு ஊர் அதுதான் ஒரு தருமபுரி.
அவரது பேச்சை கைத்தட்டி ரசித்த பெண்கள் நிச்சயமாக மாம்பழம் சின்னத்துக்கு தான் வாக்களிப்போம் என உறுதியளித்தனர்.